திருக்குறளை எடுத்து நீ படித்தால் தம்பி உன் வாழ்க்கை முழுவதும் நலமாகும் திருக்குறளை எடுத்து நீ படித்தால் தம்பி உன் வாழ்க்கை முழுவதும் நலமாகும் குரலை அனைவருமே படித்து வந்தால் இந்த உலகம் முழுவதும் செழிப்படையும் குரலை அனைவருமே படித்து வந்தால் இந்த உலகம் முழுவதும் செழிப்படையும் திருக்குறளை எடுத்து நீ படித்தால் தம்பி உன் வாழ்க்கை முழுவதும் நலமாகும் அறிவுடைமை அதிகாரத்தை படித்து பார் அது அறிவின் சிறப்பை எல்லாம் சொல்லியிருக்கு அறிவுடைமை அதிகாரத்தை பார் அது அறிவின் சிறப்பை எல்லாம் சொல்லியிருக்கு மனப்போக்கில் போக கூடாதென்று மனப்போக்கில் போக கூடாதென்று உன் அறிவாளி தடுக்க சொல்லியிருக்கு உன் அறிவாளி தடுக்க சொல்லியிருக்கு திருக்குறளை எடுத்து நீ படித்தால் தம்பி உன் வாழ்க்கை முழுவதும் நலமாகும் திருக்குறளில் நிறைய கருத்து உண்டு அதை தினமும் படித்தவர்க்கே நன்மை உண்டு திருக்குறளில் நிறைய கருத்து உண்டு அதை தினமும் படித்தவர்க்கே நன்மை உண்டு அதில் உள்ள பொருள்தானே கொஞ்சமில்லை அதில் உள்ள பொருள்தானே கொஞ்சமில்லை திருக்குறளுக்கு இணையாக எதுவும் இல்லை திருக்குறளுக்கு இணையாக இல்லை திருக்குறளை எடுத்து நீ படித்தால் தம்பி உன் வாழ்க்கை முழுவதும் நலமாகும் கல்விதனை நன்றாய் கற்றிடணும் உயர்ந்த பெரியோர் சொல் கேட்டு நடந்திடனும் கல்விதனை நன்றாய் கத்திடணும் உயர்ந்த பெரியோர் சொல் கேட்டு நடந்திடனும் நாளும் குரல் வழியில் நடந்திடனும் நாளும் குரல் வழியில் நடந்திடனும் எல்லா நன்மையும் நீதான் அடைந்திடனும் எல்லா நன்மையும் நீதான் அடைந்திடனும் திருக்குறளை எடுத்து நீ படித்தால் தம்பி உன் வாழ்க்கை முழுவதும் நலமாகும் குரலை அனைவருமே படித்து வந்தால் இந்த உலகம் முழுவதும் செழிப்படையும் திருக்குறளை எடுத்து நீ படித்தால் தம்பி உன் வாழ்க்கை முழுவதும் நலமாகும்